இன்று இந்திய சமூக ஊடகங்கள் மற்றும் அதற்கு அப்பாலும் பரபரப்பாக விவாதிக்கப்படும் மிக முக்கியமான ஒரு தலைப்புக்குள் நாம் நுழைகிறோம். இது ஜெஃப்ரி எப்ஸ்டீன், அனில் அம்பானி, ஹர்தீப் சிங் பூரி மற்றும் இந்தியாவின் உச்ச தலைமைத்துவத்துடன் கூட இணைப்புகள் இருப்பதாக விஸ்பர் செய்யப்படும் ஒரு சிக்கலான வலையமைப்பு. இப்போது நான் எந்த குண்டுகளை வீசவோ ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தவோ இங்கு வரவில்லை. நான் அனைவரும் பேசிக்கொள்ளும் உண்மைகள், கால வரிசைகள் மற்றும் கேள்விகளை மட்டும் உங்கள் முன் வைக்கிறேன். இவை அனைத்தின் மையத்தில் இருக்கும் நபரிலிருந்து ஆரம்பிப்போம், ஜெஃப்ரி எப்ஸ்டீன். விரைவான ஞாபகப்படுத்துதல் தேவைப்படுபவர்களுக்காக, எப்ஸ்டீன் அமெரிக்காவில் உயர்பரப்பு நிதியாளராக இருந்தார். பில்லியனர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்களுடன் நெருங்கி பழகினார். உலகம் முழுவதும் பரந்த ஒரு வலையமைப்பை அவர் கட்டினார். வணிக வாய்ப்புகள், தொடர்புகள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டபடி இருண்ட சேவைகளையும் வழங்கினார். எப்ஸ்டீன் இரண்டாயிரத்து எட்டில் சிறார்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றங்களுக்காக தண்டனை பெற்றார். ஆனால் அது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் கைது செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து சிறையில் மரணமடையும் வரை உயர் வகுப்பினருடனான அவரது உறவுகளை தடுக்கவில்லை. சமீபத்தில் அமெரிக்க நீதித்துறை மில்லியன் கணக்கான பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை வெளியிட்டது. மின்னஞ்சல்கள், செய்திகள், நாட்குறிப்புகள். அவை அவரது உலகத்தின் மீது வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. என்ன நினைக்கிறீர்கள்? இந்தியா அங்கு நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக இடம்பெற்றுள்ளது. இப்போது இந்தியாவிலிருந்து அதிகம் பேசப்படும் பெரிய பெயர் அனில் அம்பானி. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தலைவர் முகேஷ் அம்பானியின் இளைய சகோதரர் என்று உங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் அவர்களின் தந்தை திரு திருபாய் அம்பானி ஒரு பேரரசை கட்டினார். மேலும் அனில் அரசியல் தொடர்புகளை கையாண்டவர். அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மற்றும் அமிதாப் பச்சன் போன்ற பாலிவுட் நட்சத்திரங்களுடனான நெருங்கிய உறவுகளை பேணுபவர். அனிலின் பங்கு டெல்லியில் அந்த பாலங்களை கட்டுவதில் இருந்தது. அவர் லே மெரிடியன் ஹோட்டலில் ஒரு பிரம்மாண்டமான லியசோன் அலுவலகத்தை நடத்தினார், டோனி ஜேசுதாசன் மற்றும் பின்னர் ஒரு சுப்பிரமணியன் போன்றவர்கள் தலைமையில். இது ரிலையன்ஸ் அதிகாரத்துடன் இணைந்திருக்கும் வழியாக இருந்தது, குறிப்பாக பாஜக ஆட்சி காலத்தில். ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு இரண்டில் திருபாய் மறைவுக்கு பின் விஷயங்கள் மாறின. பேரரசு பிரிந்தது. முகேஷ் எண்ணெய் மற்றும் டெலிகாம் நிறுவனங்களை பெற்றார். அனில் டெலிகாம், பவர் மற்றும் பொழுதுபோக்கு துறைகளை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினெண்டில் அதன் உச்சத்தில் அனிலின் குழுமம் சுமார் நாற்பத்து நான்கு பில்லியன் டாலர் மதிப்புடன் இருந்தது. பின்னர் வீழ்ச்சி கடுமையாக தாக்கியது. இரண்டாயிரத்தி பதினான்குக்குள் கடன்கள் குவிந்தன, நிறுவனங்கள் சரிந்தன. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்குள் அனில் அடிப்படையில் திவாலானார். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு கூட இருந்தது. அதில் அவர் எரிக்சனுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் கடன்பட்டிருந்தார். காத்திருங்கள், சில அறிக்கைகளில் அது சீமென்ஸ் என்றும் உள்ளது. ஆனால் முக்கியமான விஷயம், முகேஷ் அவரை சிறைக்குச் செல்வதிலிருந்து காப்பாற்ற மீட்பு நிதி அளித்தார். பில்லியனரிலிருந்து சில ஆண்டுகளில் வறுமை. இது ஒரு கிளாசிக் வணிக உச்சம் மற்றும் வீழ்ச்சியின் கதை. இப்போது ஜெஃப்ரி எப்ஸ்டீன் நுழைகிறார்.
வெளியிடப்பட்ட ஆவணங்களின்படி அனிலும் எப்ஸ்டீனும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பம் முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை, எப்ஸ்டீன் கைது செய்யப்படும் வரை தொடர்பில் இருந்தனர். அவர்களின் செய்திகள் உலக விவகாரங்கள், வணிக ஒப்பந்தங்கள் மற்றும் ஆம், பெண்கள் பற்றியும் பேசின. மார்ச் இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் பரிமாற்றத்தில் எப்ஸ்டீன் அனிலுக்கு உயரமான ஸ்வீடிஷ் பொன்னிற பெண்ணை விஜயத்தை வேடிக்கையாக்க வழங்குகிறார். மேலும் அனில் பதிலுக்கு அதை ஏற்பாடு செய் என பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இப்போது இவை சில பகுதிகள் கருப்பாக்கப்பட்ட ஆவணங்கள், எனவே சில பாகங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இது புருவங்களை உயர்த்தியுள்ளது. எப்ஸ்டீன் அம்பானி குடும்பத்தின் வரலாற்றை ஆராய அம்பானி அண்ட் சன்ஸ் போன்ற புத்தகங்களையும் வரவழைத்தார். ஆனால் அனில் மட்டுமே எப்ஸ்டீனின் வட்டத்தில் இல்லை. மோடி அரசாங்கத்தில் முக்கிய பதவி வகிக்கும் ஹர்தீப் சிங் பூரி நுழைகிறார். பூரி இரண்டாயிரத்து பதிமூன்றில் இந்திய வெளியுறவு பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். அங்கு அவர் இந்தியாவின் ஐநா பிரதிநிதியாக இருந்தார். அவர் இரண்டாயிரத்து பதினான்கில் பாஜகவில் சேர்ந்தார் மற்றும் அமைச்சரானார். நகர்ப்புற விவகாரங்கள் மற்றும் பெட்ரோலியம் துறைகளை கையாண்டார். அவரது பங்கு குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களை இந்தியாவிற்கு ஈர்ப்பது. எப்ஸ்டீன் கோப்புகள் ஜூன் டூ தௌசண்ட் பதினான்கில் தொடங்கி பூரிக்கும் எப்ஸ்டீனுக்கும் இடையிலான மின்னஞ்சல்களை காட்டுகின்றன. லிங்க்டின் இணை நிறுவனர் ரீட் ஹாஃப்மேனை இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்துவது போன்ற வணிகங்களை பற்றி விவாதிக்கின்றன. பூரி எப்ஸ்டீனின் நியூயார்க் இல்லத்திற்கு குறைந்தது மூன்று முறை விஜயம் செய்தார். பிப்ரவரி ரெண்டாயிரத்து பதினைந்து, ஜனவரி ரெண்டாயிரத்து பதினாறு மற்றும் மே ரெண்டாயிரத்து பதினேழு. இவை அனைத்தும் எப்ஸ்டீனின் தண்டனைக்கு பின்னர். பூரி இது அனைத்தும் தொழில்முறையானது, டிஜிட்டல் இந்தியா பற்றி பேசுவதற்கானது, மேலும் தனக்கு எப்ஸ்டீனின் கடந்த காலம் பற்றி தெரியாது என்று கூறியுள்ளார். எப்ஸ்டீன் தனது கோப்புகளில் பூரியின் பெயரை நூற்றி அறுபத்தி எட்டு முறை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்கள் எட்டு முதல் பத்து முறை சந்தித்துள்ளனர். காலவரிசை சுவாரஸ்யமானது. இந்த எப்ஸ்டீன் தொடர்புகள் அனில் பெரிய அளவிலான அரசாங்க உதவிகளை பெற்ற காலத்துடன் ஒத்துப்போகின்றன. குஜராத்தில் உள்ள பிபாவா துறைமுகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்பதுகளில் கட்டப்பட்ட இது சிரமப்பட்டுக் கொண்டிருந்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் அனில் அதை தனது குழுமத்திற்காக வாங்குகிறார். பின்னர் மோடி அரசாங்கம் போர்க்கப்பல்கள், ரோந்து கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டுவதற்கான பாதுகாப்பு ஒப்பந்தங்களை வழங்குகிறது, திறந்த டெண்டர் இல்லாமலேயே. ரிலையன்ஸ் இந்தியாவில் போர்க்கப்பல்கள் கட்டும் முதல் தனியார் நிறுவனமானது. விமர்சகர்கள் கேட்கிறார்கள், எந்த பாதுகாப்புத்துறை அனுபவமும் இல்லாத ஒரு திவாலான நபருக்கு இந்த கண்ட்ராக்டுகள் எப்படி கிடைக்கின்றன? பிபாவா ஒரு அடிப்படை துறைமுகமாக மட்டுமே இருந்தது. ஆனால் அது பில்லியன் கணக்கான ஒப்பந்தங்களை பெற்றது. பிபாவா கப்பல் கட்டும் தளத்தை கையகப்படுத்திய பிறகு அனில் அம்பானி பாதுகாப்புத் துறையில் பெரிய அளவில் ஈடுபடுகிறார். பதினோரு புதிய நிறுவனங்களை தொடங்குகிறார். பின்னர் ரஃபேல் ஒப்பந்தம் உள்ளது, பல ஆண்டுகளாக சர்ச்சையில் இருக்கும் போர் விமான ஒப்பந்தம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரான்சின் டசால்ட் ஏவியேஷனிடமிருந்து இந்தியா முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்கும் என்று மோடி அறிவிக்கிறார். ஆனால் பொதுத்துறை நிறுவனமான எஸ்சிஎல்லுடன் கூட்டணி வைப்பதற்கு பதிலாக டசால்ட் அனிலின் ரிலையன்ஸ் டிஃபென்ஸுடன் இணைகிறது. முப்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆஃப்செட் ஒப்பந்தங்கள் அனிலின் நிறுவனத்திற்கு செல்கின்றன. விமான போக்குவரத்து துறையில் பூஜ்ய அனுபவம் இருந்தபோதிலும். எதிர்க்கட்சிகள் அதை குரோனி கேபிடலிசம் என்று அழைக்கின்றன, ஒரு நண்பருக்கு ஆதரவளிக்க எஸ்சிஎல்லை புறக்கணித்தல். டசால்ட் மூலங்கள் ஒரு விமான நிலையத்தின் அருகே நிலம் இருந்ததால் ரிலையன்ஸை தேர்வு செய்ததாக கூறின. ஆனால் பலர் அதில் அரசியல் காரணிகளை காண்கிறார்கள். இப்பொழுது இதை பெரிய படத்துடன் இணைத்து பாருங்கள். மோடி இந்த எப்ஸ்டீன் கால வரிசைகளில் சிலவற்றின் போது அமெரிக்காவில் இருந்தார், நியூயார்க், வாஷிங்டனில். கோப்புகள் ஒத்துப்போவதை குறிப்பிடுகின்றன, ஊகங்களை தூண்டுகின்றன. எப்ஸ்டீன் தனது ஆலோசனையின் பேரில் மோடி இரண்டாயிரத்து பதினேழு இஸ்ரேல் விஜயத்தின் போது நடனமாடி பாடினார் என்று பெருமையாக கூறிக்கொண்டார். இந்திய அரசு அதை ஒரு குற்றவாளியின் குப்பை சிந்தனைகள் என்று நிராகரிக்கிறது. ஆனால் கேள்விகள் நீடிக்கின்றன. எப்ஸ்டீன் இந்திய விஷயங்களில் தலையிட்டாரா? யாருக்காக? அனில் திவாலானவராக இருந்தார். அதற்கும் பெரிய பயனாளி இல்லை என்றால் ஏன் எப்ஸ்டீன் அவருக்கு உதவ வேண்டும்? இப்போதைக்கு விரைந்து செல்வோம். கடந்த வாரம் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மோடியும் ட்ரம்பும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை முத்திரையிட்டனர். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகள் ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்படுகின்றன. இந்தியா ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்துகிறது. அமெரிக்க மற்றும் வெனிசுலா எண்ணெய் வாங்கத் தொடங்குகிறது. மேலும் காலப்போக்கில் ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களை வாங்க உறுதி பூண்டுள்ளது. இந்தியா தனது வரிகளை அமெரிக்க பொருட்கள் மீது பூஜ்ஜியமாக குறைக்கிறது. இது ஒரு புதிய தொடக்கம் என்று புகழப்படுகிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் குறிப்பாக விவசாயத் துறையில் குறை சொல்கின்றன. அமெரிக்க இறக்குமதிகள் சந்தையை வெள்ளத்தில் மூழ்கடிக்கும் என்ற அச்சம். சிலர் விஸ்பர் செய்கிறார்கள், இது எப்ஸ்டீனுடன் தொடர்புடையதா? வெளிப்பாடுகள் இந்தியாவை அழுத்தம் கொடுத்தனவா? ட்ரம்ப் கோப்புகளை கட்டுப்படுத்துகிறார். நினைவில் கொள்ளுங்கள், இன்னும் வரவுள்ளன. சுப்பிரமணியன் சுவாமி மற்றும் பாஜக வட்டங்களில் உள்ள மற்றவர்களும் கேள்விகளை எழுப்புகிறார்கள். பாருங்கள், நான் எதையும் முடிவு செய்யவில்லை. இவை பொது ஆவணங்கள், காலவரிசைகள் மற்றும் ஆன்லைனில் சுழன்று வரும் ஊகங்கள். ஆனால் நீங்கள் புள்ளிகளை இணைக்கும்போது எப்ஸ்டீனின் வலையமைப்பு, அனிலின் மீட்பு நிதிகள், பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், இப்போது இந்த வர்த்தக ஒப்பந்தம், இது புருவங்களை உயர்த்துகிறது. இங்கிலாந்தில் இதே போன்ற எப்ஸ்டீன் தொடர்புகள் பிரதமர் ஸ்டார்மரின் அரசாங்கத்தை உலுக்கியுள்ளன. இந்தியாவும் இதே போன்ற ஒன்றை எதிர்கொள்ளுமா? நாம் காத்திருந்து பார்க்கும் நிலையில் இருக்கிறோம் நண்பர்களே. இன்னும் கோப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அமெரிக்காவில் உள்ள பத்திரிகையாளர்கள் இது பகுதி மட்டுமே என்று கூறுகிறார்கள்.